வள்ளலார் வாழ்வியலும் வள்ளலாரும் என்கின்ற தலைப்பிலே மாணாக்கர்களுக்கு ஓராண்டு பட்டய வகுப்பாக அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த தளத்தில் அந்த இரண்டு நாடுகளில் மட்டும் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் மாணாக்கர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள் அந்த வள்ளலாரும் வாழ்வியலும் என்கின்ற பட்டய படிப்பினை படிப்பதற்காக. அது மட்டுமல்லாமல் அவர்கள் மாணவர்களிடத்திலே அந்த வாழ்வியலை வள்ளலாருடைய வாழ்வியலும் ஒரு மாத பயிற்சி வகுப்பாகவும் மூன்று மாத பயிற்சி வகுப்பாகவும் எடுத்து செல்ல இருக்கிறார்கள். நம்முடைய விவேகானந்தா எஜுகேஷனல் சொசைட்டி மூலமாக விவேகானந்தா கல்வி குழுமத்தில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மாணாக்கர்கள் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளிலே இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே அடுத்த ஆண்டு அவர்களுடைய பாட வகுப்பிலே அந்த பயிற்சி திட்டத்திலே வள்ளலாரை கொண்டு சேர்க்கின்ற பெரும் பொறுப்பினை அம்மையார் ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்திலே எனக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, இந்த பெருவழியை காக்கின்ற பெரும் சட்ட போராட்டத்தின் துணையாக இருக்கக்கூடிய நம்முடைய வழக்கறிஞரும் வினோத் அவர்கள் அன்பு நண்பருமாகிய அவர்கள் ஒரு சில மணித்துளிகள் அந்த வழக்கின் கோட்பாடுகளை நம்மிடையே எடுத்துரைப்பார்கள்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை தனிப்பெரும் கருணை. இங்க மேடையில் குழுமியிருக்கும் பெருமக்களுக்கு என்னுடைய முதல் நன்றி வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். திரு சக்திவேல் அவர்களுக்கும் கருத்துரை வழங்கிய திரு வி ஜி ரங்கசாமி அவர்களுக்கும் இப்பொழுது தலைமை உரை கொடுத்த படப்பை டிரைவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் கருத்துரை வழங்கிய சாது ஜானகிராமன் அவர்களுக்கும் ஏற்புரை கொடுக்க போகும் திரு வினோத் ராகவேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே குழுமியிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வழக்கு சம்பந்தமாக ஒரு சில கருத்துக்களை சொல்றதுக்கு மட்டும் நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கலாம். With permission. எனக்கு வந்து இந்த நான் வந்து விழுப்புரத்துலேருந்து இங்கே வந்து ஒரு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக வக்கீலாக இருக்கேன். அதற்கு முன்னாடி விழுப்புரத்தில் வந்து வக்கீலாக இருக்கேன். இந்த வள்ளலார் சம்பந்தப்பட்ட வள்ளலாரினுடைய தத்துவங்கள், வள்ளலாருடைய கோட்பாடுகள், வள்ளலார் இவ்வளவு பெருமைக்குரியவராக இருப்பார் என்பது நான் அறியாதவர். இதுபோல் ஒரு சர்வதேச மையம் கட்டப்போகிறார்கள் என்பதை முதல் முதலில் நான் வந்து பேப்பரில் பார்த்து தெரிஞ்சுட்டேன். அது வந்து ஒரு செய்தியாக தான் பார்த்தேன் தவிர அதுக்கு ஒரு முக்கியத்துவம் நான் எதுவும் கொடுக்கல. ஐயோ அது கட்டப்பட்டாலும் கூட எனக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது ஒரு அஞ்சு ஒரு பத்து நாள் கழிச்சு பேப்பரில் நியூஸ் வந்தது. அது பத்து நாள் கழிச்சு விழுப்புரத்துலேருந்து ஒரு சில அன்பர்கள், அந்த குறிப்பிட்டு சொல்ல போனால் திரு சீனிவாசன், அப்புறம் ஒரு நாலஞ்சு பேர் என்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து கட்ட போகிறாங்க, அது வந்து தடுத்து நிற்கணும், இது வந்து பெருவழி, வள்ளலாருடைய கோட்பாடுகளுக்கு இது ரொம்ப எதிரானது, இதை வந்து எப்படியாவது வழக்காக நீங்கள் வந்து எடுத்து சென்று நடத்தணும் அப்படின்னு. என்னையா இது இப்போ எவ்வளோ இது மொத்தம் எவ்வளோ இடம், என்ன இது கோயில் இடம் தானே, இது வள்ளலாருடைய இடம் தானே, அதில் வந்து இப்போ கோவில் கட்டுறதுக்கு என்ன பிரச்சனை? அவங்க வந்து சர்வதேச மையம் தானே கட்ட போகிறாங்க. சர்வதேச மையம்ன்றது வந்து வள்ளலார் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு இடம் தானே, ஒரு கட்டடம் தானே, அதை கட்டுறதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்த உடனே நான் அவங்ககிட்ட ஒரு தர்க்கம் தான் வச்சேன். அவங்களும் என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. எனக்கு அந்த அறிவு கொஞ்சம் கூட எனக்கு ஏறலை. ஏன்னா எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அந்த சில பாடல்கள்லாம் என்கிட்ட பாடி அந்த பாட்டில் இதெல்லாம் இருக்குது, வள்ளலார் பெருமாள் பெருமாளே வந்து இது வந்து இது வந்து வருவார் அழைத்து பாடின்னு ஒரு பாட்டு இருக்குது. அது வந்து நான் திருப்பி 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 எனக்கு படிச்சு காமிச்சாங்க. அதை தவிர வேறு ரெண்டு மூணு பாடல்கள்லாம் பாடினாங்க. எனக்கு வந்து சுத்தமாகவே அந்த பாடல்களை வச்சுட்டு எப்படி பா கோர்ட்டுக்கு போகிறது, ஏதாவது சட்டப்பூர்வமாக ஏதாவது சொல்லுங்கள். பாடல்களை வச்சுட்டு நான் போய் கோர்ட்டுக்கு போனால் அவங்களுக்கு புரியாது, எனக்கு புரியாது, நான் எப்படி போய் அதை எடுத்துட்டு போகிறது, அதனால் முடியவே முடியாது. இது சம்மந்தமான சட்டப்பூர்வமான பேப்பர் எடுத்துட்டு வாங்க, நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி இது வந்து முதல் தரம். இது வந்து ஒரு மணி நேரம் நான் அவங்கள்ட்ட பேசி தர்க்கமே பண்ணேன். ஏன் கவர்மெண்ட் வந்து நூறு கோடி ரூபா செலவு பண்ணேன்னு பேப்பரில் பார்த்தேன், இது வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ன உடனே அவங்க வந்து என்கிட்ட ஒன்றும் சொல்ல முடியாது. ஐயா நீங்கள் பண்ண முடியலன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது, நான் போகிறேன்ட்டு அன்றைக்கி போயிட்டாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு திருப்பி வந்தேன்.
இதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. நான் அன்றைக்கி சொல்கிறேன், இல்லையா விழுப்புரத்துலேருந்து நீங்கள் வண்டி நான் சீக்கிரம் பண்ணுமா, அது என்ன அர்த்தம் அப்படின்னு. இது மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நான்கு முறை அவங்க என்கிட்ட வந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு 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 நான்காவது முறை வரும்போது அன்றைக்கி தான் ஏதோ காலையிலே எனக்கு தோணிச்சு, சரி பாவம் இவங்க வந்துட்டே இருக்காங்க, ஏதாவது நம்ம பண்ணணும்னு தோணுது, ஆனால் அவங்ககிட்ட சட்டப்படி எந்த பேப்பரும் கிடையாது, என்னதான் பண்ணுறது இருக்கு அப்படின்னு சொல்லி அன்றைக்கி ஒரு முடிவெடுத்து காலையில் அவங்க வரப்போகிறாங்கன்னு தெரியும். அப்போ வந்த உடனே எப்படி அதை நிராகரிக்கலாம்னு சொல்கிறதுக்காக அவங்ககிட்ட என்ன பண்ணேன், உங்கள்கிட்ட ஏதாவது சட்டப்படி ஏதாவது பே பேப்பர் இருக்குதா, இது ஜீவோ போட்டாங்க, அந்த ஜீவோவாவது உங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னு கேட்டேன். ஐயா அதுதான் என்கிட்ட இருக்கு. அப்புறம் என்னதான் பண்ணுறது, நான் இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது அன்பர் வினோத் ராகவேந்திரன், இது வந்து நான் சொல்றது பெருமானுடைய மிரக்கல்ஸ். மூணு இன்சிடென்ட் நான் கோட் பண்ண போகிறேன். மூணு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து என்னுடைய நிஜமாவே அதெல்லாம் வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. வினோத் ராகவேந்திரன் அன்பர் வந்து கடலூர்லேருந்து என்கிட்ட வராரு. ஃபோன் பண்ணிட்டு அவர் வேற ஒரு இதுக்காக வரேன்னு சொன்னார். ஆனால் உள்ளே வந்து என்கிட்ட இவங்கெல்லாம் வெளியில் நிற்கிறாங்க. அப்போ என்கிட்ட உள்ளே வந்தார். அவர் உள்ளே வந்து பேச வேறு பேசிட்டே இருக்கும்போது நான் அப்போ இதை பற்றி கேட்டேன், இந்த மாதிரி சர்வதேச மையம் ஒன்று ஆரம்பிப்பாங்களே, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டேன். ஐயோ அது சம்மந்தமாக பேசுறது தான் நான் வந்திருக்கேன்னு அவர் சொல்றார். அப்புறம் நான் கேட்டேன், ஐயா அவங்க சில பேர் வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட ஜீவோ கூட கிடையாது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அதெல்லாம் என் காரில் ஏற்கனவே எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு அப்படியே போய் அப்புறம் என்ன பண்ண, என்கிட்டயே கையில் இருந்து ஜியோலாம் என் காரில் இருந்து நானே இதை வந்து போய் எடுத்துகிட்டு வரேன், ஸோ அதை எடுத்துகிட்டு வாங்க. அவர் கரெக்டாக எல்லா பேப்பரும் கையில் வச்சுட்டு அவரும் இது சம்பந்தமாக பேச வேண்டும் என்று நினைத்து கொண்டு வந்து வேறு ஒரு வழக்குக்காக வந்து இதையும் பேச வேண்டும் என்று என்னுடைய என்னிடம் பேசினார். வேற ஒரு வழக்கும் ஒரு பொதுநல வழக்கு தான், கோவில் சார்ந்த வழக்கு தான், இது சம்ம தனிப்பட்ட முறையில் வரல. வந்து பார்க்கும்போது ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, ஸோ இப்போ என்ன தெரியுது, பெருமானார் எப்படி இந்த வழக்கை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒருவரை எல்லா ரெக்கார்டும் கொடுத்து அவர் வந்து கடலூர்லேருந்து என்னை பார்க்க வந்து இவங்ககிட்ட உண்மையான அன்பர்கள் இதற்கு போராட வேண்டும் என்று வந்தவுடனே அவர்களிடத்தில் எந்த பேப்பரும் கிடையாது. ஆனால் ஒருவரை தகுந்த ஒரு நபரை எல்லாவித சட்ட போராட்டத்திற்கும் எதிராக உச்ச நீதிமன்றம் வரை போராடும் ஒரு நபரை தேர்ந்தெடுத்து அவரை என்னிடம் அழைத்து அவரிடம் எல்லா பேப்பரையும் கொடுத்து என்னிடம் அந்த ஜிஓவை பார்த்த உடனே தான் சரி இதில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்னு எனக்கு வந்து இது முதல். ஸோ அப்புறம் வந்து நான் அவர்கிட்ட கேட்டேன், இவர் வந்து இந்த சில அன்பர்கள் வந்திருக்காங்க, அவங்கள வச்சு போட்டால் எனக்கு சரியாக வரும்னு தெரியலை, நீங்கள் இதில் முன்னாடி இருந்து ஐயோ நான் அதுக்கு தான் வந்திருக்கேன், நான் தான் இது இதில் வந்து நான் வந்து என்ன செலவானாலும் நான் எடுத்து பார்ப்பேன். அந்த மாதிரியான ஒரு குணம், அந்த மாதிரியான ஒரு போராட்ட குணம் அது நான் பார்த்த வரைக்கும் வேறு யாருக்கிட்டையும் இல்லை. அதை வந்து நிஜமாகவே வந்து அவர்கிட்ட.